Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
மூன்று நபர்களுக்கு ஏன் இந்த மாதிரி சென்னை காவல் ஆணையாளர் அவர்கள் வந்து தடை விதிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அவங்க மேலே வந்து கொலை வழக்குகள் இருக்குது. திருப்பி திருப்பி ரிமாண்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. எஃப்ஐஆர்ஸ் எக்கச்சக்கம், ஒரு ஒருத்தர் மேலேயும் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது எஃப்ஐஆருக்கு மேலே இருக்கும்.
இந்த Nerkundram suriya, lenin இவங்கெல்லாம் யார் சார்?
Nerkundram சூர்யான்றவர் அவர் ஒரு பாஜக பிரமுகராக இருக்கார். லெனின் என்றவர் வந்து தாம்பரத்தை சார்ந்தவர். அவர் மேலே நிறைய குற்ற வழக்குகள் இருக்கு. இவங்க வந்து ட்ரபுள் மாங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொல்லுவாங்க காவல்துறையில். கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வச்சிருந்தாலும் இவங்களாம் மற்றவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாது. ஸோ இந்த மூன்று பேர்கள் வந்து சென்னைக்குள்ளே வராமல் இருந்தாங்கன்னா இவங்களுடைய அந்த கேங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய கேங்கும் கூட தொடர்புகள் கம்மியாகும்.
எதனால இவங்க மூணு பேரை மட்டும் சொல்றாங்க? இவங்க மூணு பேருக்கு ஏதாச்சும் தொடர்பு இருக்கா சார்? இந்த rocket raja அவர் வந்து ரொம்ப பிரபலமான ரவுடி. நம்ம இன்டர்வியூ கொடுப்பார், ரீல்ஸ் போடுவாங்க, ரொம்ப பிரபலமா இருக்கார் இல்லையா சார்? அவர் எந்த கேஸ்ல இவ்வளோ பிரபலமானார்?
அவருடைய இது என்னன்னா, நாடார் சமூகத்தை வந்து நீங்கள் அழிக்க நினைச்சீங்கன்னா நீங்கள் அழிஞ்சு போவீங்க. ஸோ அவருக்கு தெரியும், அவரே நிறைய இடத்த சொல்கிறாரு, எனக்கு எதிரிகள் இருக்காங்க, எப்படியாவது என்னை வந்து காலி பண்ணிடணும்னு பார்க்குறாங்க. ஆனால்
அதே மாதிரி காவல்துறையில இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, சாட்சிகளை மிரட்டுறாங்க இவங்க.
அவங்க தண்டனை வாங்கி தரணும்ன்றது காவல்துறை வந்து பணி செய்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி வழக்குகள் வந்து ட்ரையலில் வரும்பொழுது அந்த வழக்குகள் தள்ளுபடி ஆகுது பாருங்க. இந்த விட்னஸ் சாட்சி சொல்கிறவங்க காவல்துறையில் எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போடும்பொழுது ஆமாம் நான் கண் எதிர்க்க பார்த்தேன், நடந்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் எழுதியிருப்பாங்க.
ம்.
நீதிமன்றத்தை வந்து அதை குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது இல்லை நான் பார்க்கல, இவர் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க.
இப்போ ராக்கெட் ராஜாவே அவருமே சொல்லியிருந்தார், இது வந்து பொலிட்டிக்கலாக நான் இருக்கேன், நான் வந்து இப்போ எம்எல்ஏவா நிற்க போறேன்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்.
அவரு அவங்களுடைய சமுதாயத்தை மக்கள் அங்கே திருநெல்வேலி தூத்துக்குடி வச்சு தான் சொல்கிறாரு தவிர்த்து நான் சென்னையில் வந்து நிற்க போகிறேன், இல்லை நான் வேறு மாவட்டத்தில் நின்று ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லலை. அவர் எந்த வேலைக்கும் போகல.
ம்.
பணம் மட்டும் எப்படி வருது? சுற்றுறதுக்கு விதவிதமான ஆடைகள், போடுறதுக்கு ஆபரண தங்க நகைகள், வந்து போகிறதுக்கு நல்ல ஒரு விலை உயர்ந்த கார்கள் எல்லாம் எப்படி வருது
எவ்வளோ பிரம்மாண்டமாக வாழறாங்க, ஆனால் ரவுடியாக இருந்தாலும்.
இல்லையா? இது பார்க்கும் பொழுது இந்த ரவுடின்னும் பொழுது அப்போ ஏதோ ஒரு பேஸ்மெண்ட் வருது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம சென்னை Commissioner பார்த்தீங்கன்னா ஏ பிளஸ் குற்றவாளிகள் இந்த rocket raja, Nerkundram surya, lenin இவங்க வந்து சென்னைக்குள்ளவே வரக்கூடாதுன்ற மாதிரி தடை விதிச்சிருக்காரு. இது எதனால சார்? ஏன்னா இவங்க ஏ பிளஸ் குற்றவாளியாக இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, இப்போ உள்ளவே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே சார். இதுவும் சென்னையில் இதுவே முதல் முறைன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே.
இல்லை என்னென்னா சென்னையில் இப்போது தமிழகத்தில் இருக்கிற மாநிலத்தை பார்த்தீங்கன்னா பிற மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, மாவட்டங்களில் வந்து ஒரு சில குற்றவாளிகள் வந்து ஹெச்எஸ்ன்னு சொல்லுவாங்க, இஷ்யூ ஷீட்டர்னு சொல்லி சொன்னால் அவரால் தொடர்ந்து மாவட்டத்தில் அவர் மேலே புகார்கள் வருது, அவரால் பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுது, இல்லை வியாபாரிகளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா தொடர்ந்து காவல்துறை வந்து அவங்களுக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணி போகிறதோ இல்லை அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தர்றதோ இல்லை அவங்களால மக்களுக்கு பாதுகாப்பு தர்றதோ தொடர்ந்து முடியாதுன்ற காரணத்துக்காக வழக்குக்கு மட்டும்தான் நீதிமன்றம் ஆஜராகிறதுக்கு வரணும். மற்றபடி இங்கே வீட்டில் குடியிருக்கிறதோ இது பண்ணுறது எதுவும் கூடாது, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இந்த மாவட்டத்துக்கு மாவட்டத்தில் வரைக்கும் தடை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க, அவங்க போக மாட்டாங்க. சென்னை சிட்டியில் முக்கியமாக இந்த மூன்று நபர்களுக்கு ஏன் இந்த மாதிரி சென்னை காவல் ஆணையாளர் அவர்கள் வந்து தடை விதிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராக்கெட் ராஜான்றவர் வந்து எல்லாருக்குமே ஒரு தெரியக்கூடிய ஒரு ஃபெமிலியாரிட்டி, ஆமாம், ஃபெமிலியாரிட்டி ஃபேஸு.
ஒரு பிரபல ரவுடி தான்.
அவர் கூட எப்போ போனாலும் அவருக்கு வந்து எதிரிகள் ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுடைய இந்த ஜாதி அடிப்படையிலையோ இல்லை வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களோ ஏதாவது அவர்களை வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து தாக்குதலை உட்படுத்துவோ இல்லை இவர் வந்து அவர் தற்காப்புக்காக தாக்குதலுக்கு ஏதாவது ஆளாகிட்டாங்க அப்படின்னா, அதுவும் சென்னை சிட்டின்னும் பொழுது எல்லாம் ஒரு மாநிலத்துடைய ஒரு கேபிட்டல். இங்கே வந்து அது மாதிரி ஆயிடுச்சுன்னு உங்களுக்குள்ளே நடக்கிற சில பொதுமக்களும் வந்து பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அவங்க தங்கக்கூடிய ஹோட்டலில் பா ஹோட்டலுக்குலாம் பார்த்து நட்சத்திர ஹோட்டலுக்குலாம் வந்து விடுதிகளை தங்குறது அங்கே தான் இருப்பாங்க. இது அதுக்கேற்ற பாதுகாப்பு தரும். இவங்களாம் பொதுமக்கள் பார்க்கும்போது பொதுமக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, ஒரு பயம் வருது. இவங்க போய் பொதுமக்களை வந்து பயம் பொறுத்துறது கிடையாது, இருந்தாலும் பொதுமக்களுக்கு ஒரு பயம் ஒன்று உண்டாகக்கூடாது. அப்புறம் காவல்துறை மேலே இருக்க நம்பிக்கை போயிடும். அதனால் இவர்கள் போன்ற நபர்கள் வந்து சென்னைக்குள்ளே வராமல் இருந்தால் லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து நடக்காது. லாண்ட் ஆர்டர் இஷ்யூ நமக்கு வந்து காக்கலான்ற ஒரு எண்ணத்தினால தான் இவர் வந்து உள்ளே வரக்கூடாது, சென்னைக்குள்ளே வராமல் வழக்குக்கு மட்டும் வந்து நீங்கள் ஆஜராகிட்டு போங்க, மற்றபடி சென்னையில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுறது ஓவர் நைட் ஸ்டேயிங்லாம் இங்கே எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் ஒன்று போடுறாரு.
இவங்க மேல வேற என்னென்ன குற்றங்கள் இருக்கு சார்?
இல்லை உங்கள் மேலே வந்து கொலை வழக்குகள் இருக்குது. தொடர்ந்து ஒரு ஃபஸ்ட் ஒரு மர்டர் கேஸ் உள்ள போனதுக்கப்புறமா அடுத்தடுத்த வழக்குகள் போடுவாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து ரிட்டாலியேஷனுக்காக பழிக்கு பழிக்காக ஒரு ஏதாவது ஒரு வழக்கு இருக்குது, அதுக்கப்புறம் எந்த வழக்கம் இல்லைன்னும் பொழுது அவருடைய நடவடிக்கைகள் பார்த்து காவல்துறை ஓரளவு ஃப்ரீயாக லூஸாக விடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தொடர்ந்து உங்கள் குற்றச்செயல்கள் ஈடுபடுறதுனால அடுத்தடுத்த வழக்குகள் உங்களை எக்கச்சக்கமாக இருக்குது. சில கேசஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ராங் டூவர்ஸாக இருக்காங்க, உங்க எத்தனை வாட்டி சொன்னாலும் வந்து கேட்க மாட்டாங்கன்றக்காக ரிமாண்ட் பண்ணுவாங்க. திருப்பி திருப்பி ரிமாண்ட் பண்ணி போயிட்டாங்கன்னா எஃப்ஐஆர்ஸ் எக்கச்சக்கம். ஒரு ஒருத்தர் மேலேயும் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது எஃப்ஐஆருக்கு மேலே இருக்கும்.
இல்லை, இவங்க மூணு பேர் மேலேயுமே.
ஆமாம், எல்லாருக்குமே அவ்வளோ வழக்குகள் இருக்கும். இப்போ இந்த வழக்குகள்லாம் முடிச்சுட்டு அவங்க வரும்பொழுது இது ஒரு சென்னை சிட்டி ஒரு ஹப்பாயிடக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து இப்போ நட்சத்திர விடுதிகள் அதிகமாக இருக்குது, இங்கே வந்து இவங்க போய் உட்காந்து பேசுகிறதோ இவங்களை வந்து யாராவது வந்து பார்க்க வந்தாலோ ஒரு இந்த ஹோட்டலில் நட்சத்திர விடுதியில் வந்து பேசும்பொழுது அங்கே வரக்கூடிய விவிஐபிஸ்க்கு உங்களால் ஒரு இடையூறு ஏற்படும், ஏதாவது ஒரு பிரச்சனை ஆனாலும் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்ன்ற காரணத்தினால தான் இவங்க யாரும் இங்கே வரக்கூடாது பேசக்கூடாதுன்ற ஒரு ஆர்டர் அவர் போடுறாரு.
ம் ம் இந்த Nerkundram suriya, lenin இவங்கெல்லாம் யார் சார்?
Nerkundram சூர்யான்றவர் இந்த நெற்குன்றத்தில் இருக்கார். அந்த பகுதியை சார்ந்து அவர் பேர் Nerkundram சூர்யான்னு சொல்லி வந்துருச்சு. அவர் ஒரு பாஜக பிரமுகராக இருக்கார். சேர்ந்து பாஜகவுக்கு இப்போது வேலை செஞ்சுட்டு வர்றாரு தொண்டர்ன்ற அடிப்படையில். லெனின்ன்றவர் வந்து தாம்பரத்தை சார்ந்தவர். அவர் மேலே நிறைய குற்ற வழக்குகள் இருக்குது. அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணது எல்லாமே இங்கே சென்னையில் இருக்க பிரிசன்லேயே வைக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து வேலூர் பிரிசன், கோயம்புத்தூர் அந்த மாதிரி தான். அந்த சென்னை மாவட்டத்தை விட்டு வெளியே இருக்க மாவட்டங்களில் இருக்க சிறைச்சாலையை தான் அவங்க இந்த வழக்குலேயே வந்து கைது செய்யலாம் இது பண்ணாலும் போடுறது. ஸோ இவங்க எல்லாருமே ஒரு Nerkundram சூர்யான்றவர் சென்னையுடைய மேற்கு பகுதியில் இருக்கார் ஹிஸ்ட்ரி ஷீட்ரு. இவர் தெற்கு பகுதி கா தாம்பரம் கமிஷனரேட்டுக்குள்ளே வந்துடுறாரு இவர் லெனின். ஸோ இந்த பகுதியில் இருக்கவங்க உள்ளே வந்தால் இவங்களால எந்த ஒரு இவங்கள ட்ரபுள் மாங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொல்லுவாங்க காவல்துறையில். தொடர்ந்து இந்த குற்றச்சம்பவங்களை ஈடுபடுறதும், என்னதான் நம்ம வந்து வழக்கு போட்டு உங்களை வந்து பிரிசனில் வச்சாலும் திருப்பி வெளியே வந்து திருப்பி இதே பிரச்சனையை பண்ணுறதுனால உங்களை ட்ரபுள் மாங்கர்ஸ் சொல்லுவாங்க. இந்த ட்ரபுள் மாங்கர்ஸுக்கு மேலே அவங்க ஏற்கனவே ஹெச்எஸ் ப்ளஸ் கூட ட்ரபுள் மாங்கர்ஸாக இருக்கனால அவங்களுக்கு ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வச்சுருந்தாலும் இவங்களால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. ஸோ இந்த மூன்று பேர்கள் வந்து சென்னைக்குள்ளே வராமல் இருந்தாங்கன்னா இவங்களுடைய அந்த கேங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய கேங்கும் கூட தொடர்புகள் கம்மியாகும். ஸோ இப்போ போலீஸாலையும் பீஸ்ஃபுல்லாக மக்களை வந்து பாதுகாப்பு கொடுக்குற பணியில் இருக்கலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்.
ஏன்னா இவங்க ஏ பிளஸ் குற்றவாளிகன்றதுனால இவ எதனால இவங்க மூணு பேரை மட்டும் சொல்றாங்க? இவங்க மூணு பேருக்கு ஏதாச்சும் தொடர்பு இருக்கா சார்?
தொடர்பு இவங்க மூணு பேருக்குள்ள தொடர்பு இல்லை. இவங்க வரும்பொழுதே இவர்களை சார்ந்த அந்த நான் ஒரு கேங்கோட வரனால எப்பயுமே வந்தாலும் இருபது பேர் முப்பது பேர் வரும்போது என்ன ஆகும், ஒரு பப்ளிக்கை பார்க்குற ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுது இல்லையா. ஒரு காவல்துறை வந்து தொடர்ந்து இவ்வளோ பேர் வராதிங்க, இத்தனை பேர் வண்டிங்க வரக்கூடாது அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாலும் இவங்க என்ன சொல்லுவாங்க காவல்துறை கிட்ட, எங்களுக்கு வந்து எதிரிகள் அதிகம், அதனால் அங்கே எப்பயுமே நாங்கள் எங்களுடைய கேங்கோட எங்கள் குழுக்களோட நாங்கள் வரோம், இதே நீங்கள் வரக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி நீங்கள் தவிர்க்கலாம், இல்லை நீங்கள் எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க.
ம்.
ஏற்கனவே நிறைய பணி சுமைகள் இருக்குது காவல்துறைக்கு, அதில் இவங்களுக்கும் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்தா அப்போ ஜென்ரல் பப்ளிக் நினைப்பாங்க, இவங்க வந்து ஒரு பெரிய குற்றவாளியாக இருக்காங்க, போலீஸ் உங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து இவ்வளோ இது பண்ணுறாங்க தேவையா, போலீஸ் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறனால தான் இவங்க இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் ஈடுபடுறாங்க இவங்களாலும். அப்போ வந்து பொதுமக்களுக்கு காவல்துறை மேலே இருக்க ஒரு நம்பிக்கைத்தன்மை இழக்கப்படுகிறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுக்கு சென்னைக்குள்ளே சரி நீங்கள் வாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு எதுவும் ஆயிரமும் ஒரு பார்த்துக்கணும். அதாவது இந்த ஹெச்எஸ் ஹிஸ்ட்ரி ரவுடிகளுக்கும் பாதுகாப்பு தரணும், பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு தரணும். அவரை பார்க்கும்போது என்ன ஆகுது, காவல்துறை என்னவோ குற்றவாளிகளோட கை கோர்த்துக்கிட்டு பயணம் செய்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க பொதுமக்கள். அந்த மாதிரி எண்ணத்தை அடியோடு அழிக்கணுன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி தொடர்ந்து குற்றச்செயல் ஈடுபட்டு வரவங்களும் ரொம்ப முக்கியமாக நபர்களாக கருதப்படுறவங்கள இந்த மாநகரத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விட்டு போகிறோம்.
இந்த ராக்கெட் ராஜா அவர் வந்து ரொம்ப பிரபலமான ரவுடி. நம்ம இன்டர்வியூ கொடுப்பார், ரீல்ஸ் போடுவாங்க, ரொம்ப பிரபலமா இருக்கார் இல்லையா சார்? அவர் எந்த கேஸ்ல இவ்வளோ பிரபலமானார்?
இல்லை, அவருடைய அவருடைய அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு நபர், நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே அவங்க ஒரு இந்த டீம் ஆஃப் பீப்புள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த திருநெல்வேலியிலேருந்து திரு தூத்துக்குடியிலேருந்து வர்ற, அப்புறம் பனங்காட்டுப்படைன்னு சொல்லி ஒரு கட்சியை வந்து நிறுவனம் செய்து கட்சியை வந்து பராமரி நடத்திக்கிட்டு வராரு.
ம்.
அதில் ஹரிநாடார் ஒருத்தர் வந்து எம்எல்ஏக்காக நிற்க வச்சார் கேண்டிடேட்டாக.
ம்.
அவர் வந்து தோல்வி அடைஞ்சார். அவருடைய நடவடிக்கைகள் சரியில்லைன்னு சொல்லிட்டு கட்சியிலேருந்து அவரை நீக்கிட்டாங்க. தொடர்ந்து அவருக்கு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க அதிகமான சப்போர்ட்டர்ஸ் அவருக்கு இருக்காங்க. அவருடைய இது என்னென்னா, நாடார் சமூகத்தை வந்து நீங்கள் அழிக்க நினச்சிங்கன்னா நீங்கள் அழிஞ்சு போவீங்க, நாங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கோம்.
ம்.
நாங்கள் ஒன்றும் யாரையும் வந்து சார்ந்தோ மற்றவர்களை அழித்து நாங்கள் வரல. நாங்கள்லாம் வந்து உடல் உழைச்சி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அதனால் வந்து எங்ககிட்ட யாரும் எங்கள் எங்கள் சமுதாயத்தை பற்றியும் பேசக்கூடாது, எங்கள்கிட்ட வந்து வீண் வம்பு சண்டைங்க வரக்கூடாது, இல்லை அதை மீறி எங்களுக்கு வந்து நீங்கள் கொ கொலை மிரட்டல் கொடுப்பேன், எங்களை வந்து காலி பண்ணுவேன் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கே பாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய மேடைகளில் அவர் வந்து விசேஷ மேடைகள்லேயும் சரி அவங்க கூட்டங்களில் கூட அவர் வந்து வெளிப்படையாக பேசியிருக்காரு. அது எல்லாரும் நிறைய நியூஸ் தொலைக்காட்சிகள்லேயும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னும்போது அவர் வந்து ஒரு சமூக சமுதாயத்துக்காக நான் இருக்கேன், சமுதாயத்துக்காக தான் சண்டை போட்டேன், சமுதாயத்துக்காக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருடைய அடைமொழி என்ன ராக்கெட் ராஜான்றது, அவர் எந்த ஒரு செயல்லையும் ரொம்ப ஒரு தீவிரமாக வேகமாக செய்கிறனால ஒரு ராக்கெட் வந்து அளவு வேகமாக செய்யும், அந்த அளவு வேகமாக அவர் எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் ஒரு Sketch போகிறதா இருந்தாலும் சரி, பட்டுன்னு யாராவது ஒருத்தரை வந்து ரிட்டாலியேஷனுக்காக திருப்பி அடிக்கிறதா இருந்தாலும் சரி, வேகமாக செய்யறதுனால ஒரு பேர் அடைமொழி ராக்கெட் ராஜா அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்கடேச பண்ணையார், கருத செல்வின் அவங்க அவங்க அந்த ஃபேமிலியிலேருந்து, அதாவது ஒரே சமுதாயம் தானே, அவங்களெல்லாம் பின்னோக்கி அப்படி அவங்கள ஃபாலோ பண்ணி வந்திருக்கால ஒரு.
ம். சமீபத்தில் அந்த கோகுல்ராஜ் கேஸ்ல யுவராஜ் அவருக்கு கூட பரோல்ல வந்திருந்தார், அந்த ஃபங்க்ஷனுக்கும் போயிருந்தார். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரபலமாவே தெரியுறாங்களே சார். ஏன்னா இவங்க வந்து ஏ பிளஸ் ஒரு குற்றவாளின்றவங்க பின்னாடி வந்து இவ்வளோ மக்கள், அவங்க சமுதாய மக்கள் இருக்கனால அது உங்களுக்கு ஒரு பவரா இருக்கா சார்?
அப்படி இல்லை, நம்ம தமிழக நம்ம மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான குற்றவாளிகள் இருக்காங்க, குற்ற வழக்குகள் இருக்குது, நிறைய வழக்குகளில் சம்மந்தப்பட்ட ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் இருக்காங்க. நிறைய பேரில் இவங்களை மட்டும் ஒரு சிலர் மட்டும் வெளியே தெரிய வராங்க அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ இன்றைக்கி இருக்க சோஷியல் மீடியாவை அந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
தொடர்ந்து அவங்க எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் அவர்களோட சேர்ந்து வர அந்த நபர்களோட சேர்ந்து பார்க்கும்பொழுது அது ஒரு ரீல்ஸ் போடும்போது ஒரு திரைப்படத்தில் தான் அவ்வளோ கும்பல் பார்க்க முடியும்.
ம்.
ஒரு சாதாரண ஒரு மனுஷன் சொல்கிறாங்க, ஒரு ஷீஷீட்டுன்னு சொல்கிறாங்க, இவர் இவ்வளோ பேர் கூட வந்து இறங்குறாரு, ஒரு முப்பது கார் நாற்பது கார் போகுது, ஒரு அவ்வளோ பெரிய பஸ்ஸில் வர்றாருனா இது கேஜிஎஃப் படத்தில் பார்க்குறதா நெகச்சில் பார்க்குற மாதிரி இருக்கிறேன்னு சொல்லி அது என்ன அதான் ரீல்ஸ் அவங்க மக்களுக்குள்ளேயே பார்த்து ரீல்ஸ் அதிகமாக போகும்போது சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் ஆயிடுறாங்க.
ம். ம்.
வெளியே இப்போ அது பொதுமக்கள் பார்த்து என்ன பண்ணுறாங்க, இப்போ யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் வந்து அதிகமாக வீடியோஸ் போட்டால் பே பண்ணுறாங்க.
ம்.
இவங்க ஒரு ஷீஷீட் ரோடி ஆகிட்டாங்க. இப்போ அந்த ரீல்ஸ்லாம் போடுறோன்னா அதில் ஒரு பேமெண்ட் வருதுல்ல, இப்போ அந்த மாதிரி எடுத்து அதுவும் வர அவங்களுக்கு கூட இருக்க வர சக தோழமைகளுக்கு அந்த இன் இன்ஃப்ளூயன்சர் மூலிமா அந்த இன்ஸ்டாகிராம் அந்த சோஷியல் மீடியாவில் வர பணத்தை யூட்டிலைஸும் பண்ணிக்கிறாங்க.
ம். ம். இப்போ ராக்கெட் ராஜா அவர் மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு கொலை வழக்கு, அஞ்சு வந்து கொலை முயற்சி வழக்கெல்லாம் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த கேஸெல்லாம் அவர் முடிச்சுட்டாரா சார்?
இல்லை, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
வழக்கு நடந்தபோது நீதிமன்றத்துக்கு போகும்பொழுதும் அவங்க வந்து ப்ரொடெக்ஷன் அந்த ப்ரொடெக்ஷன் வச்சுருக்காங்க, அவங்க கூட இருக்க மக்களோட சேர்ந்தா போய் நீதிமன்றத்தை ஆஜராங்க. இப்போ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா எதிரியே இல்லை, அவர் பாட்டிருக்காருன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் அவருக்கு அவருக்கே தெரியும், அவரே நிறைய இடத்துல சொல்கிறாரு, எனக்கு எதிரிகள் இருக்காங்க, எப்படியாவது என்னை வந்து காலி பண்ணிடணும்னு பார்க்குறாங்க, ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் அந்த அளவுக்கு நான் சேஃப்டியாக இருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி என் கூட மக்கள் இருக்கேன், என் உயிரும் இருக்கேன், சொந்தம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் எல்லா நேரத்துலையும் எல்லா நேரமும் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
அதனால் காவல்துறை வந்து இந்த விஷயங்கள்லாம் நல்லா உட்கூர்ந்து நோக்கி அடுத்த எந்த ஒரு ஒரு தப்பான ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக இந்த விஷயத்தை.
ஏன்னா சென்னையிலே அவர் மேல ரெண்டு கேஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்
இப்போ அந்த கேஸை மட்டும்தான் அவங்க வந்து அட்டன் பண்ணணும், காவல்துறை நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் வரணும், வேற எதுக்குமே நீங்க சென்னைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு ஒரு வழக்கு இருக்குது வச்சுக்கிறீங்களேன், காலையில் நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகி அந்த வழக்கை முடிச்சு ஈவினிங்குள்ளே வெளியே போயிடணும்.
ம்.
ரூம் எடுத்து தங்குறது இல்லை நான் வந்து இன்றைக்கி வழக்காக மூணு நாள் நைட் வந்தேன், இன்றைக்கி வழக்கு முடிச்சுட்டேன், நாளைக்கு காலையில் தான் கிளம்பி போகிறேன், அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கோர்ட்டு மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு, கோர்ட் வந்து ஒன்லி மார்னிங் ஹவர்ஸ் மட்டும்தான், ஈவினிங் இருக்க போகிறது கிடையாது. முடிஞ்ச உடனே கிளம்பி சிட்டியை விட்டு வெளியே போயிடணும்.
ம்.
இதுதான் அவங்க சொல்கிறது.
அப்படி இவங்க போகலைன்னா என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க சார்? அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
பிடிச்சி ரிமாண்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுவாங்க ரிமாண்ட் பண்ணிடுவாங்க.
ஓ.
அதுக்கப்புறமா அந்த மேபி குண்டாஸ் கூட போடலாம். ஏன்னா காவல்துறை ஏற்கனவே வார்னிங் கொடுத்து திருப்பி இவங்க பண்ணுறாங்கன்னும் போது இவங்க தடை செய்யப்பட்ட நபர் திருப்பி உள்ள வரனால இவங்களால பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும்ன்ற காரணத்தினால தான் உங்களை வந்து நாங்கள் மாந சென்னை மாநகரத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடை வச்சுருந்தோம். மீறியும் அவங்க வந்து வராங்க அப்படின்னும் பொழுது ட்ரபுள் வந்து ஏற்படுத்தணும் மக்களுக்குன்றக்காக வராங்கன்றக்காக பிடிச்சவங்க ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. திருப்பி அவங்க அந்த பிணையில் வந்தால் வழக்குகளை பார்க்குற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி காவல்துறையில இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, சாட்சிகளை மிரட்டுறாங்க இவங்க, அதனாலதான் இவங்களை வந்து சென்னைக்குள்ள வரக்கூடாதுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி.
இல்லை சாட்சிகள் இப்போ இவங்க மட்டும் இல்லை, ஒரு எந்த ஒரு கொலை வழக்குகள் எடுத்தாலும் காவல்துறை சார்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் போய்கிட்டு இருக்கும். அப்போ நிறைய எக்ஸாம்பிள் எடுத்து பத்து வழக்கு எடுத்து வச்சுக்கோங்க, அதில் மூன்று வழக்குகள் தண்டனை ஆகும், ஏழு வழக்குகள் வந்து தண்டனை ஆகாது. காவல்துறையால் போடப்பட்ட அந்த விட்னஸ்கள்னு சொல்லி சொல்கிறவங்க ஹாஸ்டல் ஆயிடுவாங்க. அப்போது அந்த அந்த சமயத்தில் சொல்லுவாங்க, அரசாங்க தரப்பில் இருக்க வழக்கறிஞர் ராஜரேன் சொல்லுவார், அந்த விட்னஸ் சாட்சி வந்து மிரட்டப்பட்டார், அவங்க வந்து அப்போ சாட்சி சொல்லும் பொழுது கரெக்டாக சாட்சி சொன்னாங்க, இப்போ நீதிமன்றத்துக்கு வந்து பிற சாட்சி ஆகிட்டாங்க, பெருசும் ஹாஸ்டல் சொல்லுவாங்க, பிற சாட்சி ஆகிட்டாங்க, அதாவது குற்றவாளிக்கு சாதகமாக பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
குற்றவாளி போய் மிரட்டினாரா இல்லையான்றது வந்து யாருக்கும் தெரியாது.
ம்.
அவங்க சொல்கிறது என்ன முன்னெடுப்பு என்னன்னா, அன்னைக்கு காவல் நிலையத்தில் வந்து நாங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுக்கும் பொழுது, இந்த சார்ஜ் ஷீட் போடும் பொழுது, எஃப்ஐஆர் இது பண்ண எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறமா இந்த விசாரணை செய்யும் பொழுது இந்த சாட்சிகள் அனைத்துமே உண்மையை சொன்னாங்க, இன்னைக்கு வந்து பிற சாட்சியாகி இந்த எதிரிகளுக்கு சார்பாக சொல்கிறாங்க அப்படின்வாங்க. ஸோ இந்த இவங்களுக்கு இந்த முக்கியமான இந்த ஹெச்எஸ்ல இருக்கிற அந்த A A one A plus கேட்டகரியில் இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக தண்டனை வாங்கி தரணுன்றதுல காவல்துறை வந்து பணி செய்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி வழக்குகள் வந்து ட்ரையலில் வரும்பொழுது அந்த வழக்குகள் தள்ளுபடி ஆகுது பாருங்கள். இந்த விட்னஸ் சாட்சி சொல்கிறவங்க காவல்துறையில் எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போடும் பொழுது ஆமாம் நான் கண் எதிர்க்க பார்த்தேன், நடந்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் எழுதியிருப்பாங்க.
ம்.
நீதிமன்றத்தை வந்து அதை குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது இல்லை நான் பார்க்கல, இவர் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அப்போ விடுதலை ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி இது நடக்கக்கூடாது. இவங்க இப்போ சிட்டிக்குள்ளே வந்து இப்போ ஒரு அந்த சாட்சியே வந்து எங்கேயாவது பார்ப்பார், ரீல்ஸ் பார்க்குறாரு, அவங்க வந்து இவ்வளோ பேர் படைபலத்தோடமா ஒரு ஒரு அச்சம் ஏற்படும்ல, ஐயோ இப்படி இருக்காங்க, நம்ம உங்களுக்கு எதிர்த்து சாட்சி சொல்லிட்டோன்னா நம்மள ஏதாவது பண்ணிடுவோம், நம்மளுக்கு குடும்பம் இருக்குது, ஒரு பயம் இருக்கும்.
ம். யாருக்கா இருந்தாலும் அந்த பயம் இருக்கும்.
இப்போ வந்து காவல்துறை இடத்துக்கு இந்த முன்னெடுப்புலாம் நினைப்பாங்க, போலீஸ் கரெக்டாக இருக்காங்க, நம்ம வந்து பாக்ஸில் ஏறி, அதாவது கூண்டில் ஏறி நம்ம சாட்சி அவங்களுக்கு நடந்தது அப்படியே சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போலீஸ் நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்க, நம்ம சாட்சியை சொல்லணும், அப்போ தான் வந்து தண்டனை கொடுப்பாங்க, இன்னொருத்தர் இதே மாதிரி தவறு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி தைரியமாக சாட்சியை சொல்லுவாங்க.
ம்.
அந்த சாட்சியை கரெக்டாக சொல்லணுன்ற காரணத்துக்காகவும் இது ஒரு முன்னெடுப்பாக கூட நம்ம வச்சுக்கலாம்.
இவங்க முக்கியமா பார்க்குற வேலைன்னு பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து, இன்னொன்று பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட். எல்லாருமே பொலிட்டிக்கலாகவும் இருக்காங்க இல்லையா சார்? இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இல்லை, ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஒருத்தர் வந்து ஒரு வழக்கு இருக்கும் அவர் மேலே, ஒரு அரசியலுக்குள்ளே அவர் போறாருன்னும் போது வழக்கு இருக்கும், அந்த வழக்கை முடிக்கிறதுக்காக தான் அரசியலில் போய் சேருவார். அரசியலில் போய் சேர்ந்தோன்னே அந்த அரசியல்வாதிகளுக்கு அவர்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு அப்படியே வருவார். ஒரு பத்து வருஷம் அப்படியே போனோன்னே, ஆனால் எனக்கு ஏதோ சீட்டு கொடுத்து நின்று பண்ணேன், அவர் சம்பாரித்து வச்சு அந்த பணத்தை வச்சு அவர் உள்ள ஒரு கவுன்சிலர் சீட்டோ இல்லை அந்த ஊர் ஊராட்சி ஊராட்சி மன்ற தலைவர் ஏதாவது ஒரு சீட்டு ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே அடுத்த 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 கட்டத்துக்கு நகருவார். அப்புறம் எம்எல்ஏ ஆவார், எம்பி ஆவார். திரைப்படங்களில் காட்டுறது தானே, நடக்கிற விஷயம் திரைப்படத்தில் காட்டுறாங்க.
ம். ஒரு ரவுடியா இருப்பாங்க, அப்படியே டெவலப் ஆகி ஒரு
அவங்க வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு கட்சியில் போய் நுழைவாங்க. அப்படியே அந்த பொதுமக்களுக்கு வேலை செய்கிறவங்க கொள்கிற எல்லாம் பார்த்தோன்னே இவர் அந்த ரவுடிசம் மறந்து போச்சுல்ல. ஒரு தொடர்ந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு டிக்கெட், பத்து வருஷம் ஒரு டிக்கெட், ஒரு டிக்கெட் ஃபுல்லாக பொதுமக்களுக்கு வேலை செஞ்சிருப்பார், கொள்வார். அவருக்கு வந்து பதவி ஆசை வந்துடும், எப்படியா ஆமாம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சம்பாரிச்ச வச்ச பணத்தெல்லாம் கொட்டி ஃபுல்லாக வேலை செஞ்சு ஒரு போஸ்டிங் வாங்குற போஸ்டிங் மூலிமா அவருக்கு லக்கு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிருவார், லக்கில் மட்டும் தோற்று போவார்.
நான் திருந்திட்டேன். இப்போ ராக்கெட் ராஜாவே அவருமே சொல்லியிருந்தார், இது வந்து பொலிட்டிக்கலாக நான் இருக்கேன், நான் வந்து இப்போ எம்எல்ஏவா நிற்க போறேன்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்.
அவர் அவங்களுடைய சமுதாயத்தை மக்கள் அங்கே திருநெல்வேலி தூத்துக்குடி வச்சு தான் சொல்கிறாரு தவிர்த்து நான் சென்னையில் வந்து நிற்க போகிறேன், இல்லை நான் வேறு மாவட்டத்தில் நின்று ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லலை. அவர் அவர் சமுதாய மக்கள் மட்டும் சொல்கிறாரு, என் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, நான் ஜெயிச்சிருவேன் கண்டிப்பாக, அது இவங்க கூட இருந்தால் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு விஷயங்கள் இப்படி சொன்னால் ஸோ மக்கள் நம்மளுக்காக ஒன்றும் சப்போர்ட் பண்ணுவாங்க. யார் வந்து எந்த கருத்து வேணால் சொல்லலாம், அது எடுத்துக்கிறதா வேணான்றது ஒரு ஒரு தனிப்பட்ட நபருடைய விருப்பம்.
ம்.
அது அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு, எடுத்துக்கிறதா வேணான்னு சொல்லி அதை பார்க்குறவங்களும் அதை கேட்குறவங்களும் அதை முடிவு பண்ணணும்.
ம். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சார், இந்த இவங்களாம் ஏ பிளஸ் குற்றவாளின்றாங்க, இவ்வளோ கொலை வழக்கு இருக்கு இவங்க மேலே, ஆனால் இவங்களாம் வெளியவே இருக்காங்களே சார், ஏன் இவங்க மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருக்காங்க?
இல்லை, பிணையில் பிணையில் இருக்கும்போது வெளியே இருக்கலாம் இல்லையா? இப்போ ஒரு கேஸ் போடுறாங்க, ரிமாண்ட் ஆகிட்டு பிரிசனில் இருக்காங்க, அவங்க வந்து விசாரணை கைதியாக இருக்கிறாங்க, சரிங்களா?
ம். ம்.
அந்த விசாரணை எப்போ முடிவு வரும்னா அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த விட்னஸ்லாம் வந்து சாட்சி சொல்லி அது அவங்களுக்கு அந்த குறுக்கு விசாரணை செய்ததும் அப்புறம் நீதிபதி நடத்த அந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அவர் வந்து குற்றவாளி நடந்தால் குற்றவாளி தீர்ப்பு கொடுப்பாங்க. அப்படி அவர் மேலே எதிர்த்தரப்பாக எந்த ஒரு சாட்சியம் இல்லாத போதிய ஆதாரங்கள் இல்லை என்ற அடிப்படையில் அவர் விடுதலை செஞ்சிருவாங்க.
போதிய ஆதாரங்கள் இல்லை. ம்.
அதனால் விடுதலை செய்கிறனாலையும் அதில் விசாரணை குற்றவாளியாக இருக்கணும்னு அவர் வெளியே இருக்கார்.
ஓ, அந்த மாதிரி வெளியே வந்தாலும் ஆனால் ஏ பிளஸ் குற்றவாளி தான் அவங்க, அந்த கேஸ் அவங்க மேலே அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம், தொடர்ந்து வழக்கு இருக்குல்ல, வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்க இந்த குற்றவாளி. இந்த வழக்கு முடிஞ்சாலும் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவர் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் தான்.
ம்.
அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ன்றத வந்து க்ளோஸே பண்ண மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு விசேஷ நாட்கள்லையும் இந்த ஷீட்டு ஹிஸ்ட்ரி ஷீட்டுன்றவர் அவருடைய நடவடிக்கையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஐஎஸ்ஓ டீம் இருக்கும், என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, யாராவது மிரட்டுறாங்களா, இல்லை யாராவது ஒருத்தர் வந்து இந்த குற்றத்துக்கு அப்புறமா திருந்திட்டு வேறு ஏதாவது பணிக்கு செஞ்சுருக்கலாம்.
ம். ம்.
அந்த வேலைகளுக்கு போகிறாங்க, ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, இல்லை கடை வச்சுருப்பாங்க, வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
கரெக்டாக வியாபாரம் தான் பார்க்குறாங்களா, இல்லை ஏதாவது கரெக்டாக கம்பெனிக்கு போகிறாங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணுவாங்க. இல்லை எதுவும் போகலைன்னும் போது அப்போ எப்படி உனக்கு பணம் வருது, எந்த வேலைக்கும் போகல, பணம் மட்டும் எப்படி வருது?
ம்.
ஸோ அப்போ ஏதோ வேறு ஏதோ ஒரு ராங் டூர்ஸ் வேறு ஏதோ பண்ணுறாங்க, கமிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி அது மூலிமா எடுத்துகிட்டு யாரை நீங்கள் திருடன் பண்ணி காசு வாங்கினா அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி திருப்பி பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிடுது.
ம். ம். போலீஸ் ஆனா இதை விசாரிச்சுட்டே தான் இருப்பாங்க. ஐஏஎஸ் வந்து இதை பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதை விட மாட்டாங்க. ஆமாம், என்னதான் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து வாழ்கிறதுக்கு வாழ்வாதாரம் பணம் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது.
ம்.
அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு வந்து உடுத்துறதுக்கு விதவிதமான ஆடைகள், போடுறதுக்கு ஆபரண தங்க நகைகள், வந்து போகிறதுக்கு நல்ல ஒரு விலை உயர்ந்த கார்கள் எல்லாம் எப்படி வருது
எவ்வளோ பிரம்மாண்டமா வாழறாங்க. ஆனா ரவுடியா இருந்தாலும்.
இல்லையா? இது பார்க்கும்பொழுது இந்த ரவுடின்னும் பொழுது அப்போ ஏதோ ஒரு பேஸ்மெண்ட் வருது. இவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அதை பேஸ் பண்ணி ஓகே இவங்களாம் உங்களுக்கு தராங்க. சில சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது அப்போது இவங்க பஞ்சாயத்து பண்ணி மிரட்டி த்ரெட்டன் பண்ணி காசு வாங்குறாங்க.
ம்.
ஸோ இந்த இது வந்து உடனே இந்த மாதிரி தொடர்ந்து இது பண்ணோன்னா மற்றவனை பார்க்குறவங்க நினைப்பாங்க, ஓ நம்மளும் ஒரு ரவுடி ஆகிட்டான், நம்மளும் இந்த மாதிரி ஒரு சஃபோசிகேட்டட் லைஃப் நல்லா ஒரு ஜம்முன்னு வாழலாம் அப்படின்ற எண்ணம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த இந்த விஷயத்தை வந்து அடக்கிறதுக்காக காவல்துறை எடுக்கிற முன்னெடுக்க முன்னடவடிக்கை தான் இது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
காவல்துறை இவங்களை கண்காணிச்சுட்டே தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஓகே, ரொம்ப நன்றி sir.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.